நீங்களும் உங்கள் குழந்தைகளும் பயம் மற்றும் சந்தேகமின்றி வாழக்கூடிய சிறந்த சமுதாயத்தை உருவாக்குவதற்கான எங்கள் முயற்சிக்கு உங்களது ஒத்துழைப்பு மிகவும் அவசியமானதாகும். தமிழ் மக்கள் தங்களின் முறைப்பாடுகள் மற்றும் தங்களால் அறியப்பட்ட தகவல்களை தமது தாய்மொழியில் 24 மணித்தியாலங்களும் தொலைபேசி ஊடாக தொடர்பு கொள்வதற்காக 107 என்னும் அவசர அழைப்பு இலக்கம் தற்போது உங்களுக்காக திறக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்களின் பிரச்சனைகள், குற்றச் செயல்கள் மற்றும் போதைப்பொருள் விற்பனை தொடர்பான தகவல்கள் இருப்பின் தனது தாய்மொழியில் அவசர தொலைபேசி இலக்கத்தினூடாக போலீசாருக்கு தெரியப்படுத்த இதனூடாக சந்தர்ப்பம் வழங்கப்பட்டுள்ளதுடன் அதன் முறைப்பாடுகள் மற்றும் தகவல்களை பெற்றுக்கொள்ள 24 மணித்தியாலங்களும் தமிழ் மொழி பேசும் போலீஸ் உத்தியோகத்தர்கள் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதன்படி இன்றிலிருந்து எந்த நேரத்திலும் 107 என்னும் இலக்கத்துக்கு அழைப்பு விடுத்து தங்கள் பிரச்சனைகள் மட்டுமின்றி தனக்கு தெரிந்த தகவல்களையும் போலீசாருக்கு அறிவிக்க முடியும். கௌரவ பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் அவர்களின் தலைமையில் மற்றும் பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அவர்களின் பங்கேற்புடனும் வன்னி பிராந்தியத்துக்கு பொறுப்பான பிரதி பொலிஸ்மா அதிபர் காரியாலயத்தில் விசேட பிரிவாக இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. 107 அவசர தொலைபேசி எண் இது தவிர்க்க முடியாத தேசிய பொறுப்பு என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சமூகத்தினுள் பரவியிருக்கும் போதவஸ்து மற்றும் போதைப்பொருள் சமூகத்திலிருந்து அழிப்பதற்காக விசேட சுற்றிவளைப்பு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக உங்களுக்கு தெரிந்த தகவல்களை 107 அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு உடனடியாக தெரிவிக்கவும். 107 அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு தகவல் வழங்குபவர்களின் ரகசியத்தன்மை பாதுகாக்கப்படும். எந்த சந்தர்ப்பத்திலும் உங்களது தனியுரிமை ஒருபோதும் வெளிப்படுத்த மாட்டோம் என்பதனை பொறுப்புடன் அறியத் தருகின்றோம். போதை வஸ்து, போதைப்பொருள் விற்பனையாளர்கள், பாவனையாளர்கள் மற்றும் அதன் தொடர்புடைய நிலையம் தொடர்பாக தகவல்கள் கிடைத்தால் 107 அவசர அழைப்புக்கு தொடர்பு கொள்ளவும். இது நாட்டின் எதிர்கால நலனுக்காக நீங்கள் செய்யும் சேவை என்பதனை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். 107 பொலிஸ் அவசர அழைப்பு எண். உங்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம்.